வணக்கம். மனதோடு பேசுவோம். ரமேஷ் கோபாலகிருஷ்ணன். இன்று நாம் நம் தமிழ்நாட்டு குழந்தைகளின் கல்விக்கு உதவிடுதல் குறித்த ஒரு கட்டுமானங்கள் குறித்து பேச இருக்கின்றோம். மேற்கொண்டு பேசும் முன் ஒரு சிறு வழித்தடங்களுடன் நான் இந்த உரையாடலை தொடர வேண்டும். என் தந்தை சிறிய வயதில் மிக நன்றாக படித்து கொண்டிருந்தவர். தன்னுடைய பதினான்காம் வயதில் அவருடைய தந்தையை இழந்த பிறகு குடும்பச் சூழ்நிலை காரணமாக அவர் எங்களுடைய பொன் தொழிலுக்கு கட்டாயமாக வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுதிலிருந்து பாடுபட்டு அவர் உழைப்பால் உயர்ந்தவர். என் தந்தைக்கு என்னை மருத்துவராக்கி பார்க்க வேண்டும் என்று மிகப்பெரிய கனவு இருந்தது. எப்பொழுதாவது நாங்கள் மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது வெள்ளை உடை வெள்ளை சட்டை அணிந்து மருத்துவர்கள் நடந்து வரும்போது என் தந்தை என் கையை பிடித்து இழுத்து சுவரோடு சாய்த்து அந்த மருத்துவர்கள் நடந்து செல்லும் அழகை ரசித்து பார்ப்பதை நான் அவ்வளவு முறை பார்த்திருக்கிறேன். ஆனால் எனக்கு உயிரியல் பாடத்தில் ஆர்வம் இல்லை. அதனால் பொறியியல் பாடம் எடுத்து நான் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தேன். நான் பொறியியல் கல்லூரியில் படித்த காலமானது உலக பொருளாதார மயமாக்கல் துவங்கிய காலகட்டமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுக்கு பிந்தைய காலகட்டங்கள். ஒரு நல்ல பதிவில் உலக பொருளாதார மயமாக்கல் நமது உள்ளூர் தொழில் வடிவங்களை, உள்ளூர் பொருளாதாரத்தை எப்படி கிழித்தெறிந்தது என்பதை பிறகு பேசுவோம். அப்படி ஒரு அழுத்தமான சூழலில் நான் என்னுடைய பொறியியல் கல்லூரிக்குள் நுழைந்தேன். என்னுடைய தந்தை என்னை சொல்லாமல் அடிக்கடி பார்க்க என்னுடைய விடுதிக்கு வருவார். நான் எப்படி ஒழுக்கமாக இருக்கிறேன் என்று தெரிந்து கொள்ள, என்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நான் இருந்த விடுதி தொகுப்புகளின் காவலர் இருப்பார் இல்லையா, வாட்ச்மேன், அவரிடம் கூட தொடர்புகள் வைத்துக்கொண்டு என்னை கவனித்து கொண்டே இருப்பார். என்னை கவனித்தலுக்கு அவருக்கு இதுவெல்லாம் தேவைப்பட்டது.
என்னுடைய ஒழுக்கத்தை உறுதி செய்து கொள்வதற்காக இதுவெல்லாம் அவருக்கு தேவைப்பட்டது. ஒவ்வொரு முறை கல்லூரிக்கு வரும் பொழுதும் என் தந்தை என் கல்லூரியின் எதிரில் இருந்த மருத்துவக் கல்லூரிக்கு செல்வார். அங்கிருந்த பிள்ளையார் கோவிலில் கும்பிட்டுவிட்டு மருத்துவக் கல்லூரியை ஒரு முழு சுற்று சுற்றிவிட்டு அந்த பிள்ளையார் கோவிலில் மறுபடியும் வந்தமர்ந்து குறைந்தது ஒரு சில நூறு மருத்துவ மாணவர்கள் மிக அழகாக நடந்து செல்வதை, பேசுவதை, சிரிப்பதை அவ்வளவு அவ்வளவு ரசித்து பார்ப்பார். அவ்வளவு அவருக்கு மருத்துவ படிப்பின் மேல் அவ்வளவு ஆர்வம். இதுவெல்லாம் எனக்கு அந்த வயதில் மிகப்பெரியதாக எனக்கு தோன்றவில்லை. நானும் படித்து முடித்து இறுதியாண்டில் நேர்முகத் தேர்வில் பணிக்கு வந்துவிட்டேன். படிக்கும் காலத்தில் எனக்கு திரு ஓம் பிரகாஷ் ஷ்ராஃப் அவர்கள் தனது ஷ்ராஃப் காட்டன் கம்பெனி நிறுவனத்தின் மூலம் சிறு கல்வி உதவித்தொகை செய்தார். அப்பொழுது ஓம் பிரகாஷ் ஷ்ராஃப் அவர்கள் என்னிடம் சொன்னது, நாங்கள் உங்களுக்கு செய்யும் இந்த உதவியை நீங்கள் எங்களுக்கு திரும்பத் தர வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நீங்கள் வளர்ந்து ஒரு நிலை பெறும் பொழுது இந்த உதவியை உதவி தேவைப்படும் வேறு சில மாணவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோள் தனை என்னிடம் வைத்தார். படித்து முடித்து நான் வேலைக்கு வந்ததும் ஒன்றிரண்டு ஆண்டுகளில் என் தந்தையையும் இழந்துவிட்டேன். இப்பொழுது புதிய சூழ்நிலைகளில் நான் அமெரிக்க தேசத்திற்கும் வந்துவிட்டேன். இதுவெல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அமெரிக்க தேசத்திற்கு வந்தவுடன் நமது வேலை, நமது கனவுகள், நமது குடும்பம், நமது தோள் மீதான நமது சுமைகள், இப்படி இப்படிப்பட்ட பயணத்தில் ஓம் பிரகாஷ் ஷ்ராஃப் அவர்களை நான் முழுதும் மறந்துவிட்டேன். ஆனால் என் தந்தையின் மறைவு என் உள்ளத்தில் பெரும் வெம்மையை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு ஆற்றாத வெம்மையை ஏற்படுத்தி இருந்தது. இப்படி இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு உள்ளூர் விமான பயணத்தின் பொழுது ஒரு தமிழ் பத்திரிகையில் தருமபுரியைச் சேர்ந்த ஒரு சத்துணவு ஊழியர் தாயார் ஒருவரின் மகன் ஒருவருக்கு அவரது மருத்துவ படிப்பிற்கு உதவி தேவைப்படுவதாக ஒரு குறிப்பை கண்டேன். அந்த குறிப்பை கண்ட பிறகு நான் குறைந்தது பத்து முறையாவது அவர்களை தொடர்பு கொண்டு இறுதியில் அவர்களை இணைத்து எங்களால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு அவர் மருத்துவ படிப்பிற்கு சேர்வதற்காக செய்தேன். அப்பொழுது என் தந்தையின் பெயரில் தி கோபாலகிருஷ்ணன் கல்வி அறக்கட்டளை என்ற சிறு நிறுவனத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். இது நடந்து ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் அந்த மாணவரின் ஒரு பெரிய நன்றி மடல்தனை WhatsApp இல் கண்டேன். அன்று நெஞ்சம் நெகிழ்ந்து அவ்வளவு அழுதேன். என் வெம்மை தவிர்ந்து உள்ளம் குளிர்ந்தது. அப்பொழுது தொட்ட பயணத்திலிருந்து இப்பொழுது வரை குழந்தைகள் கல்வி அறிவியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகளில் படித்து முடித்து வந்திருக்கிறார்கள். இன்னும் குழந்தைகள் ஆரம்ப பள்ளிகள், நடுநிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகளில் படித்து கொண்டிருக்கிறார்கள், கல்லூரிகளில் படித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உதவியானது எங்களால் இயன்ற அளவு இயன்ற அளவு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த பதிவினை இதனோடு இணைத்து பேசுவதற்கு காரணம், நம் தமிழ்நாட்டில் நிறைய குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை தேவைப்படுகின்றது. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் தங்களுக்கு தேவையான உணவு, உடை, கல்வி உதவித்தொகை, கல்லூரி கட்டணம், பேருந்து கட்டணம், இன்ன பிற செலவுகள் என்று பல வகைகளில் உதவி தேவைப்படுகின்றது. இந்த உதவிகள் அனைத்தும் தன்னை ஒருவரே ஏற்று செய்திடல் பெரும்பாலான சூழ்நிலைகளில் இயல்வது இல்லை. பெரும்பாலான நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் தங்களால் இயன்ற உதவித்தொகைகளை செய்து வருகின்றன. பெரும்பாலும் மிக நன்கு படிக்கும் மாணவர்கள் மிக எளிதில் உதவித்தொகை கேட்டு பெறும் நிலையில் இருக்கிறார்கள். என்னுடைய அனுபவங்களில் கோவை விமான நிலையத்திலிருந்து நான் சிற்றுந்துகளில் செல்லும் பொழுது நிறைய மாணவர்கள் இரவு நேரங்களில் சிற்றுந்துகளை இயக்குவதை நான் பார்க்கிறேன். சிலரிடம் பேசியும் இருக்கிறேன். ஒவ்வொருவரின் சூழ்நிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சில மாணவருக்கு தனக்கு தேவையான கம்ப்யூட்டர், ஒரு சில மாணவருக்கு தனக்கு தேவையான நல்ல அறிவு திறன் கொண்டவரின் வழிகாட்டுதல், ஒரு சில மாணவர்களுக்கு தனக்கு தேவையான சிறு உதவித்தொகை, தான் இன்னும் சில நேரம் இன்னும் சில மணி நேரங்கள் தான் அதிகமாக தொடர்ந்து படிப்பதற்கு, இப்படி பல விதங்களில் உதவி தேவைப்படுகின்றது. இதனையெல்லாம் கருத்தில் கொண்டு எனது கல்லூரிக்காக ஒரு கல்வி உதவி நிர்மாணம் பெறும் ஒரு கட்டுமானம் தனை எனது கல்லூரி கோயமுத்தூர் தொழில்நுட்ப கல்லூரியின் முன்னாள் மாணவர்களின் பேரவை அலுமினியின் சார்பாக கட்டமைத்திருக்கிறேன். அந்த தளமானது இன்னும் பத்து பனிரெண்டு மாதங்களில் முழு செயல் வடிவம் பெற்று கிட்டத்தட்ட எழுபதாயிரம் எண்பதாயிரம் முன்னாள் மாணவர்கள் இந்த உதவித்தொகை வடிவங்களில் மாணவர்களுக்கு உதவுவதற்கு வழி செய்து கொடுக்கும். சுருங்கச் சொன்னால், மாணவர்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளை ஆறு பகுதிகளாக பிரித்து அணுகலாம். தங்களது குடும்ப பின்புலன், ஏன் இந்த உதவித்தொகை தங்களுக்கு தேவைப்படுகிறது என்ற விவரங்களை சொல்லி, கல்லூரி கட்டணம், உணவு, உடை, புத்தகம், பேருந்து, இன்ன பிற செலவுகள் இவ்வளவு என்று தங்களது உதவிகளை கூறினால், அந்த எழுபதாயிரம் எண்பதாயிரம் மாணவர்களில் எவரேனும் ஒருவர் பேருந்து கட்டணத்தை, எவரேனும் ஒருவர் உணவு கட்டணத்தை, எவரேனும் ஒருவர் உடைக்கான செலவை, எவரேனும் ஒருவர் கல்விக்கான கட்டணத்தை பிரித்து எடுத்துக்கொண்டால் எவ்வளவு ஆயிரம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள்? இதுவே இந்த கல்வி உதவித்தொகை நிர்மாணத்தின் ஒரு கட்டுமான சிந்தனை. இந்த சிந்தனை வடிவத்தை இன்னும் சற்று அகலமாக்கி உங்கள் அனைவரது பார்வைக்கும் கொண்டு வருவதே இந்த மனதோடு பேசுவோம் உரையாடுதலின் நோக்கமும் கூட. இந்த கட்டுமானம் என்பது கல்லூரியை சுற்றி மட்டும் அமைந்திட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் இயங்கிடும் அமைப்புகள், உங்களது தொண்டுசார் நிறுவனங்கள், உங்களது செயல் வடிவங்கள் எதுவாயினும் அதனை நீங்கள் பொருத்தி கொள்ளலாம். இங்கு நாம் முதல் அடியாக நிர்மாணிக்க இயல்வது ஒரு WhatsApp தளத்தை உருவாக்க உள்ளோம்.
இந்த WhatsApp தளத்தில் தற்சமயம் நானும் ஒன்று இரண்டு நண்பர்களும் நிர்வகிக்கும் பொறுப்பில் இருக்கின்றோம். மாணவர்களுக்கு சில ஆயிரம் ரூபாயாவது ஒரு ஆண்டிற்கு உதவும் உள்ளம் கொண்டவர்கள் தங்களை இதில் இணைத்துக் கொள்ளலாம். என்னால் எதுவும் உதவிட இயலாது, ஆனால் எனக்கு தெரிந்த எவ்வளவோ மாணவர்கள் உதவி பெறும் நிலையில் இருக்கிறார்கள், அவர்களை என்னால் இனம் காண முடியும் என்பவர்களும் தங்களை இதில் இணைத்துக் கொள்ளலாம். நாம் தேடி கண்டுறும் தகுதியான மாணவர்களை இந்த WhatsApp குரூப்பில் நாம் தெரியப்படுத்துவோம். இந்த மாணவர்களுக்கு உதவி பெறும் உதவி தரும் உள்ளம் கொண்டவர்கள் இந்த மாணவர்களையே, மாணவர்களின் குடும்பத்தினரையே நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களுடன் பேசி அவர்களுக்கான உதவித்தொகையை நீங்களே செய்ய வேண்டும். உங்களிடமிருந்து பணத்தை நாங்கள் பெற்றோ, நாங்கள் அதை மறுபடியும் மாணவர்களுக்கு பிரித்து தருவதோ இதன் நோக்கமல்ல. அதை எங்களால் செய்திடவும் இயலாது. அதை எங்கள் செய் அதை அப்படி செய்வதற்கு எங்களுக்கு விருப்பமும் இல்லை. உங்களுக்கு நேரடியாக களத்தில் நின்று மாணவர்கள் சிறு உதவித்தொகையானாலும் பரவாயில்லை, இரண்டாயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு உடைகளுக்கு என்னால் கொடுக்க முடியும். தாராளமாக நீங்கள் இணைத்துக் கொள்ளலாம். ஒரு சிறிய உதாரணத்தை சொல்கிறேன். இது குறித்து நான் ஒன்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் ராமாபுரத்திலிருந்து சிறுசேரிக்கு நான் ஒரு ஆட்டோவில் செல்லும் பொழுது கருணாகரன் எனும் ஆட்டோ ஓட்டுநரிடம் இதை பற்றி நான் யதார்த்தமாக பேசிக்கொண்டு வந்தேன். போகும் வழியில் ஆட்டோவில் பெட்ரோல் நிரப்புவதற்காக என்னிடம் பணம் கேட்டார். பணம் கொடுத்தேன். பெட்ரோல் நிரப்பிக் கொண்டார். என்னை இறக்கி விட்டுவிட்டு மீதம் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நான் அவரிடம் கேட்டேன். அவர் என்னிடம் சொன்னது, நீங்களே மீத பணத்தை வைத்துக் கொள்ளுங்கள், என் பெயரை சொல்லி ஏதாவது ஒரு ஏழை குழந்தைக்கு உதவுங்கள் என்றார். இது போன்ற அவ்வளவு நல்ல இதயங்கள் தங்களால் இயன்ற உதவிகளை இந்த கட்டுமானத்தின் மூலம் செய்ய இயலும். ஆகவே இது ஒரு முதற் துவக்க புள்ளி.
ஆர்வம் இருப்பவர்கள் இதில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். தயவு செய்து புகழ்ந்துரைத்தல்களோ பாராட்டுதல்களோ எவ்விதமான எவ்விதமான மற்ற குறுஞ்செய்திகளை ஃபார்வர்ட் செய்வதோ எதுவும் இங்கு அவசியமில்லை. அது நமது நோக்கமும் அல்ல. நமது நோக்கம் குறைந்தது சில நூறு குழந்தைகளை நாம் இந்த தளங்களின் மூலம் எட்டி பிடிக்க வேண்டும். இங்கு இன்னொரு வேண்டுகோளும் உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் இணைய இணைந்தாலும் இணைய விரும்பவில்லை என்றாலும் இந்த பதிவினை உங்களது Facebook, Instagram, YouTube forward, WhatsApp போன்ற தளங்களின் மூலம் மற்றவர்களுக்கும் இதனை ஃபார்வர்ட் செய்து இன்னும் சில நூறு நல்ல இதயங்கள் இதில் இணைய நீங்கள் ஒரு இணைப்பு பாலமாக இருக்க வேண்டும் என்று நான் பணிந்து வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் நல்ல சிந்தனைகளுடன் நாம் மனதோடு பேசுவோம் நிகழ்வினில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.